திருப்பரங்குன்ற திமுக அரசாங்கம் வழிபடுறதுக்கு தடுத்து இருக்கிறாங்க ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட் ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அங்க வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மதுரை உயர் நீதிமன்ற ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏத்த விதமா தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களினுடைய வழிபாட்டுமையை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வீரவேல் என்று ஒவ்வொருவரும் கூட அங்கு சென்று வழிபட்டு அந்த வழிபாட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார் அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார் இது வந்து திமுக அரசாங்கம் ஒழுங்கு என்பது முழுமையாக இருக்கிறது திமுக காவல்துறை கையில காவல்துறையினர் வழிபாட்டை செல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை அங்கு சென்ற நேற்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அங்கு யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு ஜனநாயக மக்களுடைய நசிக்கப்பட்டிருக்கிறது இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் அரசியலுக்காக எத்தனையும் செய்து கொண்டு இந்த இந்த நேரத்தில் மக்களினுடைய ஒவ்வொருவரும் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும் ஜுடிஷியரி மேல நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா ஜுடிஷியரியில சட்டத்தினுடைய ஆட்சி சட்டத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் இரண்டு ஜட்ஜு சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை இது வன்மையாக அவர்கள் திமுக அரசாங்கமும் ஆகட்டும் திமுகவுடைய காவல்துறை போலீஸ் ஆனது திமுகவுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய வாழ்பாடு அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள இருபத்தி ஐந்தாவது இருபத்தி ஐந்து ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமையை கொடுத்திருக்கிறது ஒவ்வொருவரும் சுதந்திர